இப்போ நம்ம பார்க்க போகிறது தக்கா இப்போ பிரியாணி அரிசி வச்சு ஒரு தக்காளி சாதம் தான் கிளற போகிறேங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி ஒரு ரெண்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா. முதல் சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். போட்டுக்கிறேங்க. அந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வெந்துச்சுங்க. கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கப்புக்கு இந்த கப்புக்கு ஒரு கப்பு அரிசி போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிச்சுங்க. நம்ம எடுத்து வச்சா கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். அந்த ரைஸ் எடுத்து போட்டுடலாம். இப்போது குக்கர் மூடி வச்சு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் ஒரு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் ஒரு விசில் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறேங்க. பாருங்க, இப்போ இந்த குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். நல்லா வெந்துச்சு பாருங்க.
பாருங்க, தக்காளி சாதம் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.